anbeshivam வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா skbr. என்னோடய சேனலை இது வச்சும் பார்த்து ஃபாலோ பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ராசி பலன்கள் தினமும் நான் வந்து காலையில் சொல்லுவேன். அதனால ராசி பலன்கள் பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கத்தவங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This is my SKVR channel. சரியா? அன்பே சிவம்னு பார்த்தோம். இன்றைய ராசி பலன்கள் பார்த்தீங்கன்னா மேட ராசி யோகம், இடப ராசி சுகம், கடக ராசி சிக்கல், சிம்ம ராசி நிம்மதி, kanni ராசி எதிர்ப்பு, thulaam ராசி வெற்றி, viruchigam பயம், தனுசு நலம், மகரம் சந்தோஷம், கும்பம் முயற்சி, மீனம் உயர்வு. சரியா? இன்னொருக்காவும் சொல்கிறேன் கேளுங்க. மீன ராசி உயர்வு, கும்ப ராசி முயற்சி, மகர ராசி சந்தோஷம், தனுசு ராசி நலம், viruchigam பயம், thulaam வெற்றி, kanni எதிர்ப்பு, simmam நிம்மதி, கடகம் சிக்கல், மிதுனம் பணவரவு, இடபம் சுகம், மேடம் யோகம். சரியா? இன்னைக்கு ஆனி 4ஆம் தேதி, இன்னைக்கு தேய்பிறை 18, அன்னைக்கு 2026 மாதம் 18 புதன்கிழமைக்கான பலன்கள் தான் இது. இன்னைக்கு சுப நேரம் பார்த்தீங்கன்னா 4:23லேருந்து 5:53 வரைக்கும் இருக்குது. எனக்கு அட்டை நவமின்னா என்னன்னு தெரியாது. அந்த அட்டை நவமி அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்டில் தெரிவிங்க. நான் எதிர்பார்த்து இருக்கேன். இதெல்லாம் விஷயங்கள் தான் இன்றைக்கி. சரி கைஸ், நம்ம வீடியோ முடிக்கலாம், லென்த்தாக போகுது. மறக்காமல் கடைசி வச்சு இந்த வீடியோவை பார்த்தவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்லாம் பண்ணுங்கள். என்னோடய சேனலை க்ரோ பண்ணுறதுக்கு நீங்களும் ஒரு பங்குதாரனாக இருங்க. சரியா? நன்றி, வணக்கம். anbeshivam. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.